உலக போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு போதை இல்லா பாதை கோவை காங்கிரஸ் கட்சி சிறுபான்மை பிரிவு சார்பில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. கோவை டவுன்ஹால் பகுதியில் உலக போதை ஒழிப்பு தினத்தை ஒட்டி காங்கிரஸ் கட்சி சிறுபான்மை பிரிவு மற்றும் தனியார் தொண்டு நிறுவனம் இணைந்து போதையில்லா கோவை மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடத்தினர். இதில் கோவை மாவட்ட சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் உமர் கதாப் தலைமையில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன், மாநகர மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றி செல்வன் மற்றும் கவுன்சிலர்கள் காயத்ரி, காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் போதைக்கு எதிராக கையெழுத்திட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உதவும் கரங்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் கோவை மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் உமர் கதாப் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், உலக போதை ஒழிப்பு தினமான இன்று போதையில்லா கோவையை உருவாக்க வேண்டும் என்றும் அடிப்படையில் கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சி சிறுபான்மை பிரிவு சார்பாகவும் உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாகவும் போதை ஒழிப்பு கையெழுத்து பிரச்சாரம் நடத்தப்பட்டு வருவதாகவும், அந்த கையெழுத்து பிரச்சாரத்தை கோவை மேயர் துவங்கி வைத்து உள்ளதாகவும், துணை மேயர் மற்றும் மாநகராட்சி உறுப்பினர்களும் சென்னை மொபைல்ஸ் உரிமையாளர் அனைவரும் சேர்ந்து இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்ததாகவும் கூறினார்.
படித்தா காட்டு. நம் வழித்தோன்றல்களுக்கு சிலவற்றை சொல்வோம். முதலில் அதை நாமும் கவனம் கொள்வோம். மாசில்லா காற்று, காசில்லா குடிநீர் சிறிதில்லை, மதமில்லா மனிதம், நோயில்லா வாழ்வு.
அனைவருக்கும் மாலை நேர வாழ்த்துக்கள். இன்று உலக போதை ஒழிப்பு தினமான இன்று போதை இல்லா கோவையை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாகவும் கோவை உதவும் கைகள் அறக்கட்டளையின் சார்பாகவும் இன்று டவுன்ஹால் இந்த பகுதியில் போதை ஒழிப்பு கையெழுத்து பிரச்சாரம் நடத்துவென தீர்மானிக்கப்பட்டு அந்த கையெழுத்து பிரச்சாரத்தை மாண்புமிகு மேயர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்கள். துணை மேயர் அவர்களும் மற்றும் கவுன்சிலர்களும் சென்னை மொபைல் உரிமையாளர் அவர்களும் அனைவரும் சேர்ந்து இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்துள்ளோம். போதை என்பது இன்று கோவை முழுவதும் தமிழகம் முழுவதுமாக சிறார்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உண்டாக்கி கொண்டிருப்பதை நாம் அறிந்து போதைக்கு எதிரான ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உதவும் கைகள் அறக்கட்டளை உருவாக்கி நாம் ஆங்காங்கே சிறார்களை பாதுகாப்பதற்காக போதைக்கு எதிரான பிரச்சாரங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்று போதை ஒழிப்பு தினம் என்பதை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் இந்த கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பித்து இது தொடர்ந்து கோவை மாவட்டம் முழுவதுமாக ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி, அது மட்டுமல்லாது போதைக்கு எதிரான பேரணிகள், ஸ்கூல்களில் அவேர்னஸ், கட்டுரை போட்டி, இது மாதிரியான போதைக்கு எதிரான ஒரு அவேர்னஸை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று கையெழுத்து இயக்கத்தை கோவை மாநகருடைய முக்கியமான விக்டோரியா ஹாலுக்கு முன்பாக நின்று இந்த மாநகரத்துக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த பகுதியிலே தொடங்கி இருக்கிறோம். இது நீண்டு நெடுங்காலம் தொடங்க வேண்டும், போதை இல்லாத கோவையை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று தொடங்கி இருப்பதை நீங்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தந்து இந்த போதை ஒழிப்பிற்கு ஒத்துழைப்பு தருவது மட்டுமல்லாது இங்கே இருக்கக்கூடிய நபர்களில் யாரேனும் ஒரு சிறிய அளவு போதை தரக்கூடிய பொருட்களை உட்கொள்ளக்கூடியவர்கள் இருந்தாலும் அதை இன்று சபதமேற்று அத்தகைய சிறிய போதை தரும் பொருளையும் கூட நாங்கள் உண்ண மாட்டோம் என்று சபதம் ஏற்க வேண்டும் என்றும் இங்கு இருக்கக்கூடிய அனைவரையும் கேட்டுக்கொண்டு போதை ஒழிப்பு தினத்தை அனைவருக்கும் நம்மை சார்ந்து நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் போதையை பற்றியான ஒரு எழுச்சியை மக்களுக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு.